அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், சிவன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சங்காபிஷேகம் பண்ணுவோம் சங்கரனே உனக்கு, சங்காபிஷேகம் பண்ணுவோம் சங்கரனே உனக்கு, சந்தோஷ வாழ்வை நீயும் தந்திடுவாய் எமக்கு, சந்தோஷ வாழ்வை நீயும் தந்திடுவாய் எமக்கு. சங்காபிஷேகம் பண்ணுவோம் சங்கரனே உனக்கு, சந்தோஷ வாழ்வை நீயும் தந்திடுவாய் எமக்கு. சிங்காரமாய் நந்தியில் வலம் வருவோனே, சிங்காரமாய் நந்தியில் வலம் வருவோனே, அடியார் சிந்தைகளில் கோவில் கொண்ட சிவபெருமானே, அடியார் சிந்தைகளில் கோவில் கொண்ட சிவபெருமானே. சங்காபிஷேகம் பண்ணுவோம் சங்கரனே உனக்கு, சந்தோஷ வாழ்வை நீயும் தந்திடுவாய் எமக்கு. தங்கப்பொன் மகுடம் தன்னை மாட்டிடுவோமே, தலைவா உனை புகழ்ந்து சந்தம் மீட்டிடுவோமே. தங்கப்பொன் மகுடம் தன்னை மாட்டிடுவோமே, தலைவா உன்னை புகழ்ந்து சந்தம் மீட்டிடுவோமே. மங்கையரெல்லாம் மாங்கல்ய பலத்தை கேட்டிடுவோமே, மங்கையரெல்லாம் மாங்கல்ய பலத்தை கேட்டிடுவோமே. மகாதேவனே உன்னால் பெருமை ஈட்டிடுவோமே, மகாதேவனே உன்னால் பெருமை ஈட்டிடுவோமே, மகாதேவனே உன்னால் பெருமை ஈட்டிடுவோமே. சங்காபிஷேகம் பண்ணுவோம் சங்கரனே உனக்கு, சந்தோஷ வாழ்வை நீயும் தந்திடுவாய் எமக்கு. அங்கத்தில் சங்கமித்தால் அம்பிகையே, அரவம் உந்தன் கழுத்தில் நகையே. உன் அங்கத்தில் சங்கமித்தால் அம்பிகையே, அரவம் உந்தன் கழுத்தில் நகையே. லிங்கமே உன்னால் தொலையும் பகையே, லிங்கமே உன்னால் தொலையும் பகையே. உன் லீலைகள் பல்லாயிரம் வகையே, உன் லீலைகள் பல்லாயிரம் வகையே. சங்காபிஷேகம் பண்ணுவோம் சங்கரனே உனக்கு, சந்தோஷ வாழ்வை நீயும் தந்திடுவாய் எமக்கு. சிங்காரமாய் நந்தியில் வலம் வருவோனே, சிங்காரமாய் நந்தியில் வலம் வருவோனே. அடியார் சிந்தைகளில் கோவில் கொண்ட சிவபெருமானே, அடியார் சிந்தைகளில் கோவில் கொண்ட சிவபெருமானே.
சங்காபிஷேகம் பண்ணுவோம் சங்கரனே உனக்கு. சந்தோஷ வாழ்வை நீயும் தந்திடுவாய் எமக்கு. சங்காபிஷேகம் பண்ணுவோம் சங்கரனே உனக்கு. சந்தோஷ வாழ்வை நீயும் தந்திடுவாய் எமக்கு. சந்தோஷ வாழ்வை நீயும் தந்திடுவாய் எமக்கு. நன்றி, வணக்கம்.